ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் சத் சரிதம்ல 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேணும்னாலும் போகலாம், யார் வேணும்னாலும் தங்கலாம், யார் வேணும்னாலும் வெளியே வரலாம். அதே மாதிரி எப்போ வேணும்னாலும் போகலாம், நேரம் காலம் கிடையாது. பாபாவினுடைய ஆலயத்தில் போறதுக்கும் வர்றதுக்கும் எந்த விதமான கட்டுப்பாடுகளோ காரணமோ அங்கே கிடையாது. ஏன்னா பாபாவினுடைய மசூதிக்கு நாம போறோம்னா ஏதோ ஒரு மன நிம்மதியை நாடித்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை பாபாவும் நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தார். அதனாலதான் பாபா வந்து அவங்களுக்கு எப்போ எந்த நேரத்துக்கு அந்த அரவணைப்பு தேவைப்படுது அப்படின்றத நன்கு உணர்ந்து அந்த நேரத்துக்கு நம்மளை அங்க வரவழைக்கிறார். நினைச்ச உடனே நம்மளால போக முடியாது. பாபா நினைக்கணும், உனக்கு இப்போது என்னுடைய ஆறுதல் தேவை அப்படின்றது பாபா உணரும் பொழுதுதான் அவர் வந்து நம்மளை அங்க வரவழைக்கிறாரு. அதே போல பாபாவினுடைய பக்தர்னு சொல்ல முடியாது, ஒரு வயது முதிர்ந்த ஒரு இஸ்லாமிய நண்பர், இஸ்லாமிய தோழர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவர் பாபாவை சந்திக்க போறாரு. பாபாவை சந்திக்க முயற்சி பண்றாரு. ஆனா பாபா அவரை சந்திக்கல, சந்திக்கவும் விரும்பல. அவர் ஒரு வாரம் இருக்காரு, 10 நாள் இருக்காரு, ஒரு மாசம் இருக்காரு, 2.5 மாசம் கூட பூர்த்தி ஆயிடுது. ஆனாலும் பாபா அந்த இஸ்லாமிய தோழர்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார், நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார். அங்க இருக்கிற யாருக்குமே இதனுடைய காரணம் புரியல. ஏன்னா பாபாவினுடைய ஆலயத்துக்கு ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துவதற்காகத்தான் இருக்கும். அந்த வகையில இந்த இஸ்லாமிய தோழர் வந்து எவ்வளவு நாள் ஆகுதே, மாசக்கணக்கு ஆகுது, இன்னும் கூட பாபா ஏன் அவர்கிட்ட பேசல அப்படின்னு எல்லாருக்குமே ஒரே குழப்பமாகவே இருந்தது. இத வந்து அங்க இருக்கிற பக்தர்கள் அவங்களுக்குள்ளாவே பேசி என்னன்னு தெரியல, பாபா வந்து அவர்கிட்ட பேச மாட்றார், பார்க்க மாட்றார், நாம எதுக்கு இவ்வளோ குழப்பிக்கிட்டு இருக்கணும், அந்த இஸ்லாமிய நண்பர்கிட்டயே போய் சொல்லிடலாம், பாபா தான் அவங்கள பார்க்க மாட்றாங்கல்ல, போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வர சொல்லலாம் அப்படின்னு அந்த இஸ்லாமிய நண்பர்கிட்ட, அந்த வயது முதிர்ந்தவர் அவர்கிட்ட போய் சொல்றாங்க. ஐயா என்னன்னு தெரியல, நீங்க இங்கதான் இருக்கீங்க, ஆனாலும் பாபா உங்களை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறாரு, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு, நீங்க ஏன் ஐயா இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க இருக்கணும், உங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வாங்க, அதற்கு பிறகு பாபா உங்ககிட்ட பேசுறாரா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஆனா அந்த இஸ்லாமிய நண்பர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் இல்ல, கண்டிப்பா அவர் என்கிட்ட பேசுவாரு அப்படின்னு அவர் அங்கேயே இருக்காரு. அதாவது பிடிவாதமா இருக்காரு, போக மாட்டேங்கிறாரு. சரி, இவர்கிட்ட பேசுறதை விட நாம பாபா கிட்ட சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு பாபா கிட்ட போறாங்க. பாபா, அந்த இஸ்லாமிய தோழர் ரொம்ப வயசானவர், அவரு 3 மாசமா இங்கே தான் இருக்காரு. ஆனா நீங்க அவரை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் பாபா? நீங்க இந்த மாதிரி யார்கிட்டையும் பேசாம இருந்தது இல்லையே. நீங்க மனசு வச்சாதான் அவர் இங்கே வந்திருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏன் பாபா அவர்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? வழக்கம் போல பாபா எதுவும் பேசல, சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, அதாவது உங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்ற மாதிரி சிரிச்சுட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பாக்குறாரு. வந்த பக்தர்களுக்கு வேற எதுவும் கேட்க தோணல. சரி, பாபா ஏதோ நினைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே 9 மாதங்கள் போயிடுது. அந்த இஸ்லாமியரும் அங்கே தான் இருக்காரு. அவருடைய முக்கியமான வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் இறைச்சி கடை நடத்துபவர். தினமும் ஆடு கோழிகளை வெட்டி அந்த இறைச்சிகளை, அந்த மாமிசங்களை விற்பனை செய்யக்கூடியவர் அவர். அவர்கிட்ட மறுபடியும் அந்த பக்தர்கள் போறாங்க. ஐயா, நீங்க 9 மாசம் ஆயிடுச்சு, இப்பவும் நீங்க இங்கே. பாபாவும் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு. ஏதாவது கோபத்துல இருக்காரா என்னன்னு கூட தெரியல. நீங்க போய் மறுபடியும் பேசி பாருங்களேன் அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. அதுக்கு அந்த இஸ்லாமிய நண்பர், அதெல்லாம் இல்ல, அவரே வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அடமா இருக்காரு. அவருடைய வாடிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, தினமும் அவரு அந்த ஆடு கோழி, அவர் இறைச்சி கடை வச்சிருக்காரு பாத்தீங்களா, அந்த ஆடு கோழி எல்லாம் வெட்டி நாம எப்படி நம்மளுடைய உணவை நிவேதனமாக சுவாமிக்கு படைக்கிறோமோ அதே போல அவருடைய அந்த இறைச்சியை அல்லாவுக்கு படைத்து பிறகு அவர் சாப்பிடுவாரு. அப்படித்தான் அவருடைய வழக்கம் இருந்துச்சு. அந்த மாதிரியே இருக்கும் பொழுது அவர் ஒரு நாள் என்ன பண்றாரு, நானும் சரி கேட்க வேணாம் சொல்ல வேணாம் அப்படின்னு நினைச்சேன், இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, அவர் என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறாரு, அதனால நானே பேசலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமிய நண்பர் பாபா கிட்ட பேசுறதுக்காக போறாரு. பாபா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே பாபாவுக்கு அவ்வளவு கோபம் வருது. என் கண்ணு முன்னாடியே நிக்காத அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை. உடனே அவர் வெளியே வந்துடுறாரு. அதாவது அருகில் இருந்தார் இல்லையா, இப்போ 10 அடி தள்ளி வந்துட்டாரு. இப்போ அவரு சொல்றாரு, என்ன இப்படி கோச்சிக்கிறாரு, என்ன அப்படி ஒரு பெரிய கோபம் அவருக்கு? அவரே 4 இடத்துல கையேந்தி தான் சாப்பிடுறாரு, பிச்சை எடுத்து தான் சாப்பிடுறாரு. நானாவது இங்க கறியை வெட்டி அல்லாவுக்கு படைச்சிட்டு சொந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவர் என்ன என்கிட்ட அப்படி கோச்சிக்கிறாரு அப்படின்னு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு.
இதெல்லாம் என்ன ஒரு அர்த்தத்துல அவர் பேசுறாரு அப்படின்னு யாருக்குமே புரியல. ஏன்னா பாபா நினைச்சா மட்டும்தான் பாபா பேசுவாரு. பாபா ஒருத்தர் வந்து அவாய்ட் பண்றாங்க அப்படின்னா அவர் எதையோ உணர்த்துறதுக்கு விரும்புகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில பாபாவினுடைய அமைதி என்பது எல்லோருக்குமே கேள்விக்குறியாகவே இருந்தது, அந்த இஸ்லாமிய நண்பர்கிட்ட மட்டும். அப்போ பக்தர்கள் எல்லாரும் அந்த இஸ்லாமிய நண்பர்கிட்ட சொல்றாங்க, ஐயா நீங்க வந்து 9 மாசத்துக்கு மேல ஆச்சு, தயவு செஞ்சு நீங்க இப்போ கிளம்புங்க, பாபா என்ன கோபத்துல இருக்காருன்னு தெரியல, நீங்க கிளம்பிய கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இஸ்லாமிய நண்பர் சொல்றாரு, சரி நான் கிளம்புறேன், நான் சொல்றத பாபா ஏத்துக்கணும், ஒரு வேலையே செய்யணும், அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க ஐயா, நாங்க பாபா கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. நீங்க என்ன போய் சொல்றது, நானே பாபா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாபா கிட்ட போறாரு. பாபா கிட்ட போயிட்டு சொல்றாரு, ஐயா நான் வந்து இவ்வளோ நாளா இங்கேயே தங்கியிருக்கேன், உங்களுக்கு என் மேல என்ன கோபம்னு தெரியல, நீங்க என்கிட்ட பேசுறதே கிடையாது, பாக்குறதும் கிடையாது, ஆனா இவ்வளவு நாள் நான் தங்கிட்டேன், என்னுடைய சின்ன ஒரு ஆசை, என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோளை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. பாபா கேக்குறாரு, சொல்லு என்ன அப்படின்னு பாபாவும் கேக்குறாரு. ஏன்னா அந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் பாபா அவருக்கு தரல அப்படின்னா ஏதோ ஒரு அவர் செஞ்ச குற்றத்தை பாபாவால திருத்த முடியாம போயிடும். அதனால பாபா வந்து சொல்லு அப்படிங்கிறாரு. அப்போ அவரு சொல்றாரு, ஐயா நான் இவ்வளவு நாளும் இங்கே இருந்துட்டேன், எனக்கு வேற எந்த ஒரு தொழிலும் தெரியாது, என்னுடைய தொழில்ங்கிறது இறைச்சியை வெட்டி விற்பனை செய்யறது மட்டும்தான், எனக்கு வேற எந்த ஒரு தொழிலும் தெரியாது, அதனால என்கிட்ட என்ன இருக்கோ அதைத்தான் நான் வந்து உங்களுக்கு நெய்வேத்தியமாக தர முடியும், அன்பளிப்பாக தர முடியும், பரிசாக தர முடியும். அதனால நான் விற்பனை செய்யக்கூடிய அந்த இறைச்சியை நீங்க அன்பளிப்பா வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதோட இல்லாம அவர் சில பட்டியல்கள் வேற சொல்றாரு. அதாவது நான் ஒரு ஆட்டை வெட்டினால் அந்த ஆட்டு உடம்பில் இருக்கிற எந்த எந்த பகுதி உங்களுக்கு வேணும்னு கேட்கிறார். அவர் ஒரு பெரிய பட்டியல் தர்றாரு. கால் வேணுமா, குடல் வேணுமா, இருதயம் வேணுமா, இப்படி நிறைய விஷயங்களை சொல்லி இதுல எந்த பகுதி உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு பாபா கிட்ட கேட்கிறாரு. அப்போ பாபாவுக்கு ரொம்ப கோபம் வருது. பாபா எதுவுமே பேசல. நாளைக்கு பிற்பகல் நான் உன்னை வந்து பார்க்கிறேன் அப்படின்னு பாபா சொல்லிட்டு எழுந்து வந்துடுறாரு. பாபா வழக்கம் போல அந்த துணியை உற்று பார்க்கிறார். உற்று பார்க்கும் பொழுது அந்த துணி ரொம்ப வேகமா எரியுது. கடந்த சில நாட்களாகவே பாபாவினுடைய ஆலயத்திலே அப்பப்போ காற்றுகள் வீசுறதும் அப்பப்போ துணி வேகமா எரியறதும் உயர்ந்து எரியறதுமா இருந்துச்சு.
இதற்கெல்லாம் காரணம் வந்து யாருக்குமே புரியல. அப்ப எல்லாருமே வந்து ஐயோ இவ்ளோ காத்தடிக்குதே அப்படின்னு நினைப்பாங்க. பாபா வெளியில வந்து மேகத்தை அப்படி பார்த்த உடனே அந்த காற்று வந்து அப்படியே தென்றலாக மாறும். அந்த புயல், அந்த சூறை காற்று அப்படியே பாபாவினுடைய அந்த பார்வைக்கு அடங்கி தென்றலாக மாறும். அப்படியே அந்த துணி வந்து கோபத்தோடு எழும்பும். பாபாவினுடைய பார்வைப்பட்டதும் அப்படியே தணியும். இது ஒரு வழக்கமா இருந்தது. அங்க இதற்கான காரணம் அப்போ புரியல. அப்போ பாபா சொல்றாரு, நீ கிளம்பு, நாளைக்கு பிற்பகல் நான் உன்னை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இஸ்லாமிய தோழர் சொல்றாரு, நீங்க 4 பேருக்கு நல்லது எடுத்து சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கின்ற ஒரு பெரியவர், நீங்க சொன்ன வார்த்தையை மீற மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நாளை பிற்பகல் நீங்க என்னை பார்க்க வரும்பொழுது என்னுடைய அன்பளிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அதாவது வெளியே வர்றாரு. அவர் அப்போ கூட மசூதியை விட்டு வெளியே போகல, அந்த இடத்தை விட்டு நகர்கிறார். பாபா கிட்ட அந்த பக்தர்கள் கேக்குறாங்க, ஐயா என்ன பண்றாரு இந்த பாய், அவர் தன்னிலை மறந்து பேசுறாரு, நீங்க யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காம சின்ன ஒரு எறும்புக்கு கூட கருணை காட்டக்கூடியவர் அப்படின்னு புரிஞ்சுக்காம ஒரு ஆட்டையும் கோழியையும் வெட்டி உங்களுக்கு எந்த பாகம் வேணும், எந்த பகுதி வேணும் அப்படின்னு அவர் கேக்குறாரு. நீங்க ஏன் அமைதியா நிக்கிறீங்க? உங்களுடைய அமைதிக்கு ஒரு விடை தெரியாம போயிடுச்சே, ஏன் அப்படியே நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, நீங்க கொஞ்ச நாளா கவனிச்சீங்களா, நம்மளுடைய ஆலயத்துல அவ்வப்போது காற்று, அதாவது சூறை காற்று வீசுறது, துணி அவ்வளவு வேகமாக எரிஞ்சது, இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களா அப்படின்னு கேட்கிறாரு பாபா. அப்போ அந்த பக்தர்கள், ஏன்னு தெரியல, ஆனா அது எங்களுக்கு புதுசா இருந்தது, ஏன் சூறை காற்று வீசிச்சு, ஏன் துணி அவ்வளவு வேகமா எரிஞ்சிச்சு, புரியல ஐயா அப்படிங்கிறாங்க. அப்போ பாபா சொல்றாரு, அந்த இஸ்லாமிய தோழர் எப்போ நம்ம ஆலயத்திற்குள் நுழைந்தாரோ அப்பவே இந்த காற்றும் இந்த துணியும் நம்ம கிட்ட அடங்காம தன் நிலை மறந்து வீசவும் எரியவும் தொடங்கிச்சு. அதற்கு காரணம் அவர் ஒரு ஜீவனை துன்புறுத்துறாரு. அவருக்கு அது தொழிலாக இருக்கலாம், அவங்களுடைய வாடிக்கையாக இருக்கலாம், அது அவருடைய சமய நம்பிக்கை, அதை நாம எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் நம்மளுடைய இடத்தில் வந்து நான் எதை வந்து 4 பேருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேனோ அதற்கு எதிர்மாறாக அவர் செய்யும் பொழுது இங்கே இருக்கிற இயற்கைக்கு அவருடைய அந்த வாடிக்கை ஒத்துக்கல. அதை எதிர்க்கும் விதமாக அந்த காற்றும் நெருப்பும் கூட எதிர்ப்பை தெரிவிக்குது. அது எப்போ வந்து அமைதியாக இருக்கும் அப்படின்னு பொறுமையா இருந்தேன். அதாவது காற்று வந்து அமைதியாக வீசுதா, துணி அமைதியாகவே எரியுதா அப்படின்னு நானும் பொறுமையா காத்திருந்தேன். ஆனா அந்த காற்றும் துணியும் தினந்தோறும் தன்னுடைய சீற்றத்தை காட்டிட்டு தான் இருந்தது.
அதுல இருந்தே புரிஞ்சது, அந்த இஸ்லாமிய தோழர் செய்யறது இயற்கைக்கே பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சது. அதனால தான் நான் இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன். ஆனா அவர் செய்யும் தவறுகள் கூடிக்கிட்டே போகுது. அதனால தான் அவருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அவருடைய பாவத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஏன்னா பாபா பேசுறது, ஞானி பேசுறது கண்டிப்பா புரியாது. 1000 அர்த்தங்கள் பொதிந்திருக்கும் அந்த வார்த்தைகளில். எல்லோருமே ஏதோ சொல்றாரு பாபா, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதே போல அந்த இஸ்லாமிய தோழர் சொன்ன, அவர் பாபா கிட்ட சொன்னார் பாத்தீங்களா, பிற்பகல் வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பிற்பகல் நேரம் வந்தது. பிற்பகல் நேரத்துல அந்த இஸ்லாமிய தோழர் கூடை நிறைய அவர் வெட்டிய இறைச்சியை தயாரா வச்சிருந்தாரு. எதுக்கு? நாம கிளம்புறதுன்னு முடிவாயிருச்சு, பாபாவை ஏதாவது ஒரு வகையில மனசை சங்கடப்படுத்தி அவர் நம்மளை எப்படியெல்லாம் அவாய்ட் பண்ணாரோ அதை அவருக்கு புரிய வச்சுட்டு இந்த இறைச்சியை அவருக்கு கொடுத்து அவரை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு அந்த இஸ்லாமிய தோழர் நினைச்சிட்டாரு. பாபாவும் போனார் அங்க. பாபாவை சந்திக்கிறேன்னு சொன்ன அதே இடத்துல பாபாவும் அங்க போயிட்டாரு. இஸ்லாமியரும் தயாராக இருக்கிறார். பாபாவினுடைய பக்தர்கள் எப்பவுமே பாபாவுக்கு துணையாக போவாங்க. அவங்களும் அங்க இருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப கோபத்தில் இருந்தார் அந்த இஸ்லாமிய நண்பர். அவர் வயதுக்கும் அவர் செய்யக்கூடிய தொழிலுக்கும் கூடாத ஒரு கோபம் அது. ஆனால் கோபம் வந்தது. அவ்வளவு கோபத்தையும் அவர் மனசுல அடக்கிக்கிட்டு அவ்வளவு கோபத்தையும் அவ்வளவு பாவத்தையும் அந்த இறைச்சி கூடையிலே மூட்டை கட்டி வைத்திருந்தார் அப்படின்னு தான் நாம சொல்லணும். அவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு பாபாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பாபா அங்க போன உடனே சொல்றாரு, ஐயா உங்களுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இது ஃபுல்லா ஒரு ஆடு ஒரு கோழி இதனுடைய இறைச்சிகள் இதனுடைய பாகங்கள் தான் இதுல இருக்கு. அதனால இது என்னுடைய அன்பளிப்பா, அப்படியே நீங்க வச்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே பாபா சிரிக்கிறார். அதை அப்படி வை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுட்டு பாபா சொல்றார், இவ்வளவு நாள் நீ இதையெல்லாம் பண்ண, ஏதேதோ செஞ்ச, நான் ஏன் பேசல அப்படின்னு கேட்டா நீ கொஞ்சமாவது உன்னுடைய ஆழ் மனசுல நீ செய்கின்ற தவறுகளை உணர்வ அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
நீ செய்யறது தவறு அப்படின்னு நான் எதை சுட்டி காட்டுறேன் அப்படின்னு கேட்டா, நீ வந்து இறைச்சி வெட்டுறதையோ கோழி வெட்டுறதையோ தவறுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அது உன் சமயம் சார்ந்த நம்பிக்கை. அதுவும் என்னுடைய கருத்துப்படி பார்த்தால் தவறுதான். ஏன்னா அது வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும், எந்த ஒரு உயிரும் வாழணும் அப்படின்னு இருக்கக்கூடிய எண்ணம் என்னுடையது. நீ செய்யறது தவறுன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அதை உன்கிட்ட சொல்றதுக்கான உரிமை என்னிடம் கிடையாது. ஏன்னா உன்னுடைய மாமிசம் வெட்டும் அந்த தொழில் உன்னுடைய சமயம் சார்ந்த தொழில். அதனால அத உன்னோட நீ வச்சுக்கோ. அந்த மாமிசத்தை நீ எங்களுக்கு அன்பளிப்பாக தரணும், அதை நாங்க வாங்கிக்கணும் அப்படின்றது நீ எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா எங்களுக்கு எது விருப்பமோ அதை உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா அதை நான் ஏத்துக்க தயார் அப்படின்னு பாபா சொல்றாரு. அது எப்படி ஐயா, நான் என்ன செய்யறேனோ அதைத்தானே நான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ பாபா சொல்றாரு, நீ குரானை முழுமையாக படிக்கல. குரான் என்ன சொல்லுது அப்படிங்கிறது நீ முழுமையாக படி. நீ முழுசா படிச்சா மட்டும்தான் உனக்கு உன்னுடைய சமயம் சொல்லி கொடுக்கும் பாடம் என்ன, குரான் உனக்கு சொல்லி கொடுக்கும் அந்த வாழ்க்கை நெறி என்ன அப்படிங்கிறது உனக்கு புரியும். எந்த ஒரு அதாவது குரான்ல உனக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிற நியதி என்ன, நெறி என்ன அப்படின்னு கேட்டா அவங்களுடைய சந்தோஷத்துக்கு எதை நீ தரணுமோ அதைத்தான் தரணுமே தவிர உன்னுடைய கோபத்தை மத்தவங்களுக்கு நீ அன்பளிப்பாக தரக்கூடாது. நீ அதைத்தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால உன்னுடைய அன்பளிப்பை நான் வாங்கிக்க கூடாத ஒரு நிலைமையில இருக்கேன். அப்ப அந்த இஸ்லாமியர் சொல்றார், குரானை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறாரு. பாபா ஒரு ஞானி இல்லையா, எல்லாமே தெரியும் இல்லையா அவருக்கு. அதனால அவரு குரான்ல ஒரு சில பகுதிகளை எடுத்து அவருக்கு சொல்றாரு. அந்த விஷயங்களை அவர் இஸ்லாமிய நண்பருக்கு சொல்லும் பொழுது அவர் ரொம்ப பிரமிப்பாயிடுறாரு. ஏன்னா அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் எத்தனையோ முறை மெக்கா சென்று வந்த அவர் கூட அந்த குரானை முழுமையாக படித்து தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு ஒரு எண்ணம் அப்போதான் அவருக்கு வருது. மத்தவங்களை எப்படி நான் வந்து காயப்படுத்த நினைச்சேன், எப்படி நான் இந்த மாதிரி அவங்களை இழிவுபடுத்த நினைச்சேன், அவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் எப்படி ஃபோர்ஸ் பண்ண நினைச்சேன் அப்படின்றது அவர் உணர ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் குரானில் இருக்கு அப்படின்னு பாபா சொல்றார். யாரையும் வற்புறுத்தக்கூடாது, எந்த ஒரு அன்பளிப்பும் வந்து வாங்குறவங்களுக்கு சந்தோஷத்தை தரணும், அதுதான் நீ கொடுக்கணும், அதுதான் உனக்கான கட்டளை குரான்ல அப்படின்னு பாபா எடுத்து சொல்றாரு. சொல்லும் பொழுது பாபாவை விட வயது முதிர்ந்தவர் அவர். அவருக்கு தான் செஞ்ச தவறு தெரிய வருது.
பாபா எந்த ஒரு கடுமையான சொல்லையும் சொல்லல. குரான்ல என்ன இருக்கு அப்படின்றத மட்டும்தான் சொன்னாரு. நாம எப்படி இப்படி ஒரு தவறு செஞ்சோம் அப்படின்னு மனசார வருத்தப்படுகிறார். அவரே பெரியவர் இல்லைங்களா, டக்குன்னு எதையும் ஏத்துக்க முடியல, வெளிப்படையா சொல்ல முடியல. தன்னுடைய வயது அவருக்கு ஒரு தடையாக இருக்கு. ஆனாலும் பாபா முன்னாடி பார்க்கும் பொழுது எல்லாத்தையும் உணர்ந்து, ஐயோ பாபா, நான் தப்பு பண்ணிட்டேன், எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன் நானு. எங்களுடைய அந்த இறைச்சியை கலாச்சாரம் என்பது எங்களோடு போகக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதை உங்ககிட்ட திணிக்கணும், மத்தவங்களுக்கும் அதை திணிக்கணும்னு நினைச்சது பெரிய தப்பு. எப்படி நான் மன்னிப்பு கேட்கிறதுன்னு தெரியல பாபா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வயது கூட பொருட்படுத்தாமல் பாபா கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். பாபாவும் அதை புரிஞ்சுக்கிறாரு. அதற்கு பிறகு பாபா கேட்கிறார், சரி நீ அன்பளிப்பாக எடுத்துக்கிட்டு வந்த அந்த கூடையை என்கிட்ட கொடுன்னு பாபா கேட்கிறார். அவர் கொடுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா அது ஃபுல்லா மாமிசம் இல்லைங்களா, அதுல ஃபுல்லா இறைச்சி இருக்கு. ஆடு மற்றும் கோழியை வெட்டி அந்த பகுதிகளை பாபாவுக்கு கொடுத்து அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டுல அவர் எடுத்துட்டு வந்தாரு. அந்த பகுதிகள் தான் அந்த கூடையில இருக்கு. அதை எப்படி கொடுக்க முடியும்? ஆனா பாபா விட மாட்டேங்கிறாரு. கேக்குறாரு, நீ ஆசையா கொடுக்கணும்னு நினைச்சேல்ல, அதனால எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். நான் இப்போ சொன்னதுல இருந்து உனக்கு புரிஞ்சிருச்சுல்ல, குரானை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டல. நீ குரானை வந்து படித்தது முக்கியம் இல்ல, அதுல இருக்கிற கருத்தை வந்து உள் வாங்கிக்கணும், அதுதான் முக்கியம். அது இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, அதனால நீ இப்போ மன்னிக்கப்பட்டவன் ஆயிட்ட. அதனால உன்னுடைய அன்பளிப்பை எனக்கு கொடு, நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு பாபா கேட்கிறார். ஆனால் அவர் கொடுக்க மாட்டேன் என்கிறார். இல்ல பாபா, இது வேணா, நான் தெரியாம பண்ணிட்டேன். நான் கூடை ஃபுல்லா உங்களுக்கு மாம்பழம் தரணும்னு நினைக்கிறேன். ஆனாலும் பாபா வற்புறுத்தி கேட்கிறார். ஆனால் அவரும் தரமாட்டேங்கிறாரு. அப்போ சுத்தியில இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, பாபா தான் கேட்கிறார்ல, ஒரு விஷயத்தை உன்கிட்ட கேட்கிறார் அப்படின்னா அதை நீ கொடுத்துடணும். அது எவ்வளவு பெரிய விஷயம் என்கிறது உனக்கு தெரியாது, நீ கொடு. இல்ல இது ஃபுல்லா இறைச்சியா இருக்கு, அதனால நான் தரமாட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே பாபா சொல்றார், அது அப்போல்லாம் சொல்லாதீங்க பாபா, அப்போனாலும் இப்போனாலும் இறைச்சி இறைச்சி தான் பாபா. அவருக்கு கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இப்போ தெரிஞ்ச பிறகு நம்ம புத்தியும் மனதும் தெளிவடைந்த பிறகு அன்பளிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், மனதார கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட இறைச்சி தானே இருக்கு, அதனால அவரு தயங்குறாரு. ஆனாலும் பாபாவினுடைய அந்த நேரத்தில் அவருடைய சொல்லை மதிச்சு அந்த கூடையை அப்படியே தர்றாரு பாபா கிட்ட.
பாபா, இதுல நான் இறைச்சி தான் வச்சிருக்கேன், உங்களை அசிங்கப்படுத்தணும், உங்களை அவமானப்படுத்தணும்னு தான் நான் இதை கொண்டு வந்தேன். ஆனா மனசார நான் இப்போ திருந்திட்டேன் பாபா. எவ்வளோ பெரிய பாவத்தை நான் பண்ணியிருக்கேன்னு நீங்க எனக்கு புரிய வச்சுட்டீங்க பாபா. ஆனாலும் நீங்க கேக்குறீங்க, என்னால கொடுக்காமல் இருக்க முடியல, இதுல இறைச்சி தான் இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிறாரு. பாபா கையில வாங்குகிறார். வாங்கிட்டு இதை நீயே எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருன்னு சொல்றார். அவருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இறைச்சி எப்படி கொடுக்கறது? சரின்னு ஓபன் பண்றார். ஓபன் பண்ணா அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். கூடை ஃபுல்லா அப்படியே மாம்பழமா இருக்கு. அவர் இறைச்சியா எடுத்துட்டு வந்தது எல்லாமே மாம்பழமா மாறிடுச்சு. அதை ஓபன் பண்ணி பார்த்த உடனே அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு. என்ன பாபா இது, நீ எப்போ உன் மனசை மாத்திக்கிட்டியோ அப்பவே உன்னுடைய அன்பளிப்பு மாறிடுச்சுப்பா. அவருக்கு பேசுறதுக்கு வார்த்தையே வரல. எப்படி வரும்? சாதாரண விஷயமா இது? இறைச்சி மாம்பழமா மாறினது. அதேதான், கல் மனசை கூட கற்கண்டாக மாற்றக்கூடியவர் தான் பாபா. இத பாபாவினுடைய பக்தர்கள் எல்லாருமே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனாலதான் இன்றைக்கும் கூட பாபாவினுடைய அற்புதங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. பாபா எல்லார் கூடவும் கண்ணுக்கு தெரியாமல் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு. நமக்கு நல்லதுகளை கெட்டதுகளை எல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. நாம தான் அதை சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது. அந்த நொடி, அதாவது அவர் கூடையில் கொண்டு வந்த அந்த இறைச்சி மாம்பழமாக மாறி எல்லாருக்கும் அது பெரிய பிரசாதமாகவே ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு பிறகு அந்த இஸ்லாமிய நண்பர் பாபாவினுடைய தீவிர பக்தர் ஆயிட்டாரு. அதற்கு பிறகு அடிக்கடி ஷீரடிக்கு வருவதும் பாபாவை பார்க்கிறதும் பாபாவினுடைய ஆசிகள் வாங்குவதும் அப்படின்றது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா மாறி போச்சு. பாபாவும் கூட அவர் இல்ல, அவர் ஒரு வாரம் வரல அப்படின்னா அவரை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாபா கேக்குறாரு, ஏன் அவர் வரல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு பாபா. அந்த அளவிற்கு பாபாவின் இதயத்தில் இடம் பிடித்தவர் தான் அந்த மாமிசத்தை விற்பனை செய்த அந்த இஸ்லாமிய தோழர். மாமிசம் விற்பனை என்பது அவர்களுடைய சமய கலாச்சாரம். ஆனால் பாபா கிட்ட வரும்போது தூய அன்பை மட்டுமே எடுத்துக்கிட்டு வந்தார். அதுதான் பாபா. இன்னைக்கு இந்த சாய் சத் சரிதம்ல 11வது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இனி அடுத்த அத்தியாயம்ல நான் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் சாய்ராம்.